நடிகர் சூர்யாவின் அகரம் விழாவில் நடிகர் KamalHassan பேசியது சூர்யாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது தமிழ் திரை உலகம் யாரின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். அதிமுக ஆட்சியில் கொந்தளித்தவர்கள் எல்லாம் தற்போது அனைத்து துவாரங்களையும் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமானவர் surya தான். ஜாதி, மொழி, இனவாதம் பேசி அதிக அறிவாளிகள் போல பொங்கி எழுந்து கருத்துக்களை கக்கியும் பாஜக அதிமுக கட்சிகளுக்கு எதிராக வேண்டுமென்றே விமர்சனங்களை செய்தும் இந்து மதத்திற்கு எதிரான கருத்துக்களை கூறியும் சமூக வலைத்தளங்களை சூடுபிடிக்க வைத்த சினிமா நடிகர்கள் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவு, லாக்அப் டெத், சாதி ரீதியிலான கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் என எதற்குமே கண்டனம் தெரிவிக்காமல் கள்ள மௌனம் காப்பது ஏன் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். தமிழக நடிகர் surya, அவரது மனைவி நடிகை Jyothika, பிரகாஷ்ராஜ், சத்யராஜ், சித்தார்த், விஜய் சேதுபதி, நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், விஷால், கமல் ஆகியோர் கடந்த காலங்களில் ஜாதி பிரச்சனை, மொழி பிரச்சனை, இனவாதம், இயற்கை பேரிடர் காலங்களில் அரசின் நடவடிக்கைகளை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டார்கள். சபரிமலை பிரச்சனை போன்ற நேரங்களில் இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசினார்கள். அப்பட்டமாக திமுகவுக்கு ஆதரவாகவும் நடந்து கொண்டார்கள். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பாகவும் அவர் பேசும்போது 3 வயதிலேயே 3 மொழிகள் திணிக்கப்படுகிறது. முதல் தலைமுறை மாணவர்கள் எப்படி இதனை சமாளிப்பார்கள்? ஓரிரு மொழிகளை கூடுதலாக தெரிந்து கொள்வது ஒருவரின் எதிர்காலத்திற்கு நல்லது என்ற எண்ணமே இல்லாமல் surya இப்படி ஒரு கருத்தை கூறியிருந்தார். அது மட்டுமா, இப்போது அவர் மும்பைக்கே குடிபெயர்ந்து விட்டார். விரைவில் ஹிந்தி படங்களிலும் நடிக்க உள்ளார். மனைவி Jyothika இந்தியில் நடித்து வருகிறார். இவர் மட்டும் ஹிந்தி கற்கலாம், ஹிந்தியில் நடிக்கலாம், மற்றவர்கள் ஹிந்தி கற்க கூடாதா என்ன? ஒரு விருது வழங்கும் விழாவில் Jyothika பேசும்போது, கோவிலுக்காக அதிகம் காசு கொடுக்கிறீர்கள், வண்ணம் அடித்து பராமரிக்கிறீர்கள், கோவில் உண்டியலில் அவ்வளவு பணம் போடுகிறீர்கள், அதே பணத்தை தயவு செய்து பள்ளிகளுக்கு கொடுங்கள், மருத்துவமனைகளுக்கு கொடுங்கள் என கூறி சர்ச்சையை உண்டாக்கினார். தற்போது கோவில் கோவிலாக சுற்றி வருகிறார்கள். இது ஒரு புறம் என்றால், 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது KamalHassan குடும்ப அரசியலுக்கு எதிராக டிவியை உடைத்தார். தற்போது ஒரு எம்பி பதவிக்காக அறிவாலய வாசலில் நின்றார். ஊழல் கூடாரத்துக்கு எதிராக தொலைக்காட்சி பெட்டியை உடைத்து வீரவசனம் பேசியவர் தற்போது சுயநலத்திற்காக ஊழல் கூடாரத்தில் இளைப்பாரி அவர்களுக்காக டப்பிங் செய்து வருகிறார் கமல். சனாதான சங்கிலிகளை, சர்வாதிகார சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கித் தள்ளும் ஒரே ஆயுதம் கல்விதான். இதை தவிர வேறு எதையும் கையில் எடுக்காதீர்கள் என்று நடிகர் சூர்யாவின் அகரம் விழாவில் நடிகர் KamalHassan பேசினார். இது பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. மேலும் agaramfoundation டீடைல்ஸ் அனைத்தும் டெல்லி தலைமையிடம் உள்ளது. ஸ்டுடியோ கிரீன் குறித்த பைல்களும் ரெடியாக உள்ள நேரத்தில் கமல் வாயை விட்டது surya குடும்பத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.